கம்பேக்னா இதுதான் கம்பேக்கு. இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் vadivelu gangers படத்தில் ஒரு பெரிய கம்பேக் வந்து கொடுத்துருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பமாகுது அப்படின்னா, இந்த படத்தில் ஹீரோயினாக வர கேத்ரின் தெரசா வந்து ஒரு ஸ்கூல் டீச்சராக வந்திருக்காங்க. அந்த ஸ்கூலில் ஒரு பொண்ணு வந்து காணாமல் போயிடுறாங்க. அந்த காணாமல் போன பொண்ணை எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் பல விதத்தில் முயற்சி பண்ணுறாங்க. அப்போ தான் அந்த சமயத்தில் அதே ஸ்கூலுக்கு பிடி டீச்சராக sundar c வந்து வராருங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது, காணாமல் போன பொண்ணை கண்டுபிடிக்கிறாங்களா இல்லையா அப்படின்றதுதான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்குங்க. உண்மையிலே இந்த படத்தோட மிகப்பெரிய பாசிட்டிவே வடிவேலோட ஆக்டிங் தாங்க. ஏன்னா இந்த படத்துல என்னதான் ஹீரோவா sundar c இருந்தாலும் தெறிக்க விட்டது என்னமோ வடிவேலு தாங்க. ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் பழைய வடிவேலை அப்படியே பார்த்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நம்மளாம் என்ன சொல்லுவோம், வடிவேலு காமெடி மாதிரி வருமா, அவரை பார்த்தாலே சிரிப்பு வரும்பா, அவரோட காமெடியே வேற லெவல் அப்படின்னு இவ்வளவு நாள் வடிவேலு காமெடியை புகழ்ந்து பேசிட்டு இருப்போம். அந்த காமெடியை அப்படியே இந்த படத்துல திரும்ப கொண்டு வந்துட்டாரு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல காமெடி சீன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இதெல்லாம் விட செகண்ட் ஹாஃப்ல கிளைமேக்ஸ்ல வந்து ஒரு தேட்டர் சீக்வன்ஸ் வரும் பாருங்க. அந்த தேட்டர் சீக்வன்ஸு தேட்டரே தெறிக்க விட்டுருச்சுங்க. அந்த அளவுக்கு விழுந்து விழுந்து சிரிக்கிற மாதிரி அந்த காமெடி ரொம்ப சூப்பராக வந்து ஒர்க் அவுட் ஆயிருச்சு. இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த படத்தில் அங்கே போய் விழுந்து விழுந்து சிரிக்கிறோம், ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு படத்தை பார்த்து விழுந்து விழுந்து சிரிக்கிறோம் அப்படின்னா அது இந்த படம் தாங்க. அந்த அளவுக்கு இந்த படத்தில் நான் எவ்வளவு நாள் கழித்து வந்தாலும் என்னோட காமெடி மாறவே மாறாது அப்படின்னு வடிவேலு காமெடியில் ஒரு மாஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். உண்மையிலே இந்த படத்தை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, வடிவேலு வருஷத்துக்கு ஒரு 2 படம் கூட இதே மாதிரி நடிச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் இழந்த மார்க்கெட்டை திரும்ப பிடிச்சிருவார் அப்படின்னு தாங்க வந்து தோணுது. ஏன்னா எவ்வளவு நாள் கழிச்சு நடித்தாலும் அதே ஃபார்மில் மனுஷன் நடிக்கிறாரு. அதே மாதிரி sundar c என்ன ப்ரூவ் பண்ணியிருக்காரு, யார் வேணா என்ன வேணா படம் எடுக்கலாம், ஆனால் காமெடிக்கு என்றைக்குமே நான் தாம்மா கிங்கு, காமெடி படத்தை நான் தான் கரெக்டாக எடுப்பேன் அப்படின்னு இந்த படம் மூலமாக sundar சியும் வந்து கரெக்டாக அவர் தான் பெஸ்ட்டு டேரக்டர் காமெடிக்கு அப்படின்றத வந்து ப்ரூவ் பண்ணிட்டாருங்க. ஆனால் உண்மையிலே இந்த படம் என்னதான் நல்ல படமாக இருந்தாலும் இந்த படம் வந்து மக்கள்கிட்ட அந்த அளவுக்கு ரீச் ஆகலைங்க. அதனால் இந்த படம் வந்து சம்மர் சீசனுக்கு குழந்தைங்க கூட போய் பார்க்குறதுக்கு ஒரு சூப்பரான படமாக இருக்கும். அதனால் நீங்கள் இது வரைக்கும் இந்த படத்தை பார்க்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த படத்தை போய் நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். இல்லை நான் ஆல்ரெடி இந்த படத்தை பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்ற கருத்தை மறக்காமல் என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நான் இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.